வணக்கம். ரொம்ப ரொம்ப டயரிங்கா இருக்கு. காலையில கையெழுத்து, சாயந்தரம் கையெழுத்து, செல்போன் கையில இல்லை. ஸோ அசம்பிளியில இன்னைக்கு நம்ம சிஎம் பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பியூஷ் மனுஷ் சமூக ஆர்வலரா, அவர் வந்து ஒரு டெக்ஸ்டைல் போத்தீஸ் கிட்ட வந்து போராட்டம் பண்ணி போராட்டத்தை கை விட்டாரு, பணத்தை வாங்கிட்டு. ஐயா, நான் பணத்தை வாங்கல ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சமூக ஆர்வலரானா நீங்க ஐயா பிடபிள்யூ மந்திரியா இருந்தீங்க, ஞாபகப்படுத்துறேன். 2015 வந்து ஒரு வெள்ளம் வந்துச்சு சேலத்துல, சேலத்துல இல்ல சென்னையில கடலூர்ல. நீங்க அப்போ ஏரிகளை பார்க்க வந்தீங்க. ரெண்டு ஏரியை நீங்க பார்வையிட்டீங்க, ஞாபகப்படுத்துறேன். ஒன்னு மூக்கனேரி, ஒன்னு அம்மாப்பேட்டை குமரகிரி ஏரி. ரெண்டுமே என்னோட என் பாதுகாப்புல இருக்கிற ஏரிங்க ஐயா. நாங்க சேலம் மக்கள் குழு பாதுகாப்புல இருக்கிற ஏரி. இன்னொரு ஒண்ணு, நீங்க ஒரு வருத்தப்படுறதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. நீங்க கரெக்டா சொன்னீங்க, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். நான் டொனேஷன் புக் எடுத்துட்டு உங்ககிட்ட தான் வந்திருக்கணும் முதல்ல. ஏன்னா உங்க டிஸ்ட்ரிக்ட், நீங்க சேலத்துல தான் சிஎம் ஆயிருக்கீங்க, கண்டிப்பா டொனேஷன் உங்ககிட்ட தான் வாங்கியிருக்கணும். தப்பாகி போச்சு. நீங்க சேலம் வாங்க, நான் கண்டிப்பா டொனேஷன் வாங்குறதுக்காக உங்ககிட்ட வந்து நிக்க போறேன். ஏன்னா பப்ளிக் பணத்துல தான் எல்லாம் தூர்வாரி இருக்கோம், பப்ளிக் பணத்துல தான் ஏரியெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கோம். ஆனா உங்க உளவுத்துறையை கொஞ்சம் ஐயா காதை பிடிங்க. என்னன்னா இப்படியெல்லாம் நீங்க அசம்பிளியை மிஸ்கைட் பண்ற மாதிரி பாருங்க, பொய் சொல்லி விட்டா, பொய் சொல்ல வச்சுட்டாங்க பாருங்க, பணத்தை வாங்கிட்டேன்ட்டு. செக் வந்து எதுக்காக வாங்கின ஐயா, அதுவும் சொல்லிடுறேன் ஐயா, நான் எனக்காக பணத்தை வாங்கல, அம்மாப்பேட்டை வாங்கவே இல்லை ஆக்சுவலி பணத்தை. என்ன சொல்லியிருந்தேன்னா, அரசாங்கம் வந்து ஃபைன் போடுறதா இருந்தா ஒரு 500 ரூபாய் ஃபைன் போடும். பணக்காரன் மரத்தை வெட்டிட்டு போயிடுவான், 500 ரூபாய் மட்டும் ஃபைன் கொடுக்க வேண்டியது வரும். ஆனா ரொம்ப முக்கியம் என்னன்னா, அவங்க உணரணும், அவங்க தப்ப வந்து கண்டிப்பா அவங்க உணரணும். அதுக்காக 10,000 மரம் நடணும், அதுக்காக இந்த டீல் பேசினது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இது டீலா நினைச்சிட்டாங்க மக்கள். கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, மன்னிப்பு கேட்க வந்தான். மன்னிப்பு கேட்க வந்த மனுஷனை மன்னிச்சு விட்டு கரெக்டான தண்டனை சொல்லி விட்ட. ஆனா தோணுச்சு, அப்ப எனக்கு தோணுச்சு ஏதோ ஒண்ணு தப்பு நடக்க போகுதுடான்ட்டு. பாருங்க, நீங்களே பேசிவிட்டீங்க. சரிங்க ஐயா, பரவாயில்ல, நீங்க சேலம் வாங்க, நான் கண்டிப்பா உங்ககிட்ட டொனேஷன் கேட்க வந்துடுறேன். நீங்களும் கண்டிப்பா ஏரிக்காக கொடுப்பீங்க, நம்பிக்கை இருக்கு எனக்கு. ஆனா இது வரைக்கும் ஐயா ஒரு அரசியல்வாதியும் கொடுத்தது இல்ல. எனக்கு பிடிக்காத கட்சி பிஜேபியில இருந்து ஒருத்தர் கோபிநாத் தான் 5000 ரூபாய் கொடுத்திருக்காரு இது வரைக்குமே. ஆனா ஒரு கட்சிக்காரங்களும் நீங்க பணமே கொடுக்கறது இல்லை, ஏன் அப்படி? வாங்குவோம், நான் வரேன், வந்து உங்ககிட்ட நன்கொடை கேட்பேன், கண்டிப்பா நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன். நன்றி, நன்றி.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக Top Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் மிஸ் பண்ணாம பார்க்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க.